மற்றொரு உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். Kanchipuram வல்லம் பகுதியில் விபத்தில் உயிரிழந்த உயிரிழந்தவரின் சடலத்துடன் கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். Kanchipuram வல்லம் பகுதியில் விபத்தில் உயிரிழந்தவரின் சடலத்துடன் கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வேகத்தடை அமைக்க வேண்டும் என பலமுறை வலியுறுத்தியும் நடவடிக்கை எடுக்காததால் விபத்து நிகழ்ந்ததாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு எழுப்பி அங்கே சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உயிரிழந்தவரின் சடலத்துடன் நெடுஞ்சாலையில் கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் பத்மநாபன் இணைகிறார். வணக்கம் பத்மநாபன், இது குறித்தான விரிவான விவரங்கள்.
வணக்கம் சார்லதா. Kanchipuram மாவட்டம் ஒரகடம் அருகே உள்ள வல்லம் என்ற பகுதியில் வந்து இன்று காலை வந்து அந்த பகுதியை சேர்ந்த பூசாரி வந்து ராகவன் என்பவர் வந்து சாலையை கடக்கும் போது அந்த பகுதியிலிருந்து வேகமாக வந்த தொழிற்சாலையுடைய வாகனம் ஒன்று மீது மோதி தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே வந்து பலியானார். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் வந்து அவருடைய உடலை க எடுத்து அங்கே அந்த பகுதியிலேயே இருந்து சாலை மறியல் தம் தமிழ் அதாவது தமிழக அரசுடைய தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய ஒரகடமிலிருந்து சிங்கப்பெருமாள் கோயில் போகக்கூடிய முக்கிய சாலையான அந்த பகுதியில் சாலை மறியல் தற்போது ஈடுபட்டனர். இந்த பகுதியில் வந்து ஏற்கனவே பல வந்து விபத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையிலிருந்து அதிக அளவில் வாகனங்கள்லாம் சென்று வருகிறது. இதனால் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாலையில் வந்து வேகத்தடை அமைக்க வேண்டும் என்று பல முறை கோரிக்கை வைத்தனர். ஆனால் கோரிக்கை இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நெடுஞ்சாலைத்துறையிலும் மற்றும் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் தற்போது இன்று நடைபெற்ற இந்த சாலை விபத்தில் வந்து ஒரு பூசாரி வந்து சம்பவத்தை பலியான சம்பவம் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை வரை அந்த அந்த சாலை விபத்தில் ஏற்படுத்த அந்த உடலை வந்து அவர்கள் வந்து அந்த அங்கேயே வைத்து தேசிய நெடுஞ்சாலையிலே வைத்து அவர்கள் வந்து உடலை வந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் வந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு சாலை சாலையில் வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனிடையே அறிந்த அந்த பகுதியை சேர்ந்த உடனடியாக காவல்துறையை வந்து விரைந்து வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அவர்கள் வந்து இந்த பகுதியில் வந்து விபத்து அதிகமாக ஏற்படுகிறது, உடனடியாக சாலையில் வந்து வேகத்தடை அமைக்க வேண்டும், கனரக வாகனம்லாம் இங்கே அதிகமாக செல்கிறது, இதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் வந்து வேகமாக செல்வதால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த விபத்து ஏற்பட்டு பல உயிர்கள் அதிக அளவில் ஏற்படுகிறது. இதனால் நாங்கள் வந்து இந்த பகுதி எங்களால் வந்து உயிர் பயந்து அச்சத்தோடு தான் வாழ்ந்து வருகிறோம். இதனால் மாவட்ட நிர்வாகம் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் உடனடியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாலையில் வந்து வேகத்தடை அமைக்க வேண்டும் என்று கூறினார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அவர்கள் தொடர்ந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு போலீசார் சமாதானம் நடத்தினார்கள். ஆனால் அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து வேகத்தடை அமைத்தால் மட்டுமே நாங்கள் சாலை மறியலை கைவிடும் என்று கூறிய தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தற்போது அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் விரைந்து கண்டிப்பாக இந்த சா இந்த சாலையில் வந்து வேகத்தடை அமைத்து தருவோம் என்று கூறியதை தொடர்ந்து அவர்கள் தற்போது சாலை மறியலை கைவிட்டு அவர்கள் கலந்து சென்றுள்ளனர். இந்த பகுதியில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.